அதே மாதிரி வந்து 14ஆம் தேதி பிறந்தவங்க ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை உண்டு பண்ணும். 5ஆம் தேதி பிறந்தவங்களும் காதல் கல்யாணம் பண்ணுவாங்க, 14ஆம் தேதி பிறந்தவங்களும் காதல் கல்யாணம் பண்ணுவாங்க, 23ஆம் தேதி பிறந்தவங்களும் காதல் கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த காதலுக்கு இவங்களுக்கு பஞ்சமே இல்லைங்கிற. சீக்கிரம் காதலிச்சு பெண்கள் வலையில சிக்கிறது யாருன்னா அந்த 5ஆம் நம்பர்காரவங்க தாங்கிற. ஆண்களும் சரி பெண்களும் சரிங்கிற. 5ஆம் தேதி யார் ஒருத்தர் பிறந்திருக்காரோ முதல்ல காதல் பண்றவர் யாருன்னா 5ஆம் தேதி பிறந்தவர் தாங்கிற. என்ன சார் இப்படி சொல்றீங்க, என்ன அப்படி? ஆமா, இந்த 14ஆம் தேதி பிறந்தவங்க திருமண வாழ்க்கை ஃபர்ஸ்ட் வாழ்க்கை கொஞ்சம் பிரேக் ஆகும். இல்லை கணவன் மனைவிக்குள்ள சில பிணக்குகள், அப்புறம் ஒன்று தருவாங்க, அப்புறம் நல்லா வாழ்வாங்க. இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை உண்டு பண்ணும். மாஸ்டர் பிளான் கொடுக்குற ஆள்லாம் 14ஆம் தேதி தாங்கிறான். ஏன்னா குழந்தைகள் தினம்னு சொல்ல ஜவஹர்லால் நேரு பிறந்தது வந்து 14ஆம் தேதி தாங்கிறான். 14ஆம் தேதி பிறந்தவங்க வந்து ஐடியா கொடுக்கறதில்ல, மாஸ்டர் பிளான் கொடுக்கறதுல கெட்டிக்காரருங்கிறான். ஆனால் அவங்களுக்கு மனைவிங்கிற கேரக்டர் மட்டும் சில சில டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். 23ஆம் தேதி பிறந்தவங்க காதல் கல்யாணம் பண்ணுவாங்க, கலப்பு திருமணம் பண்ணுவாங்க. நல்ல பணம், பொருள் வரவு. இவங்க கல்வி நிலையங்கள் வச்சிருப்பாங்க. 23ஆம் தேதி பிறந்தவங்க கல்வி, ஊடகம், அது மாதிரி வந்து பொது சேவை இந்த மாதிரிலாம் செய்வாங்க. 4 பேருக்கு தான தர்மங்கள் செய்வாங்க. 23ஆம் தேதி பிறந்தவங்க இந்த மாதிரி இருப்பாங்க. ரெண்டாவது, இந்த 23ஆம் தேதி பிறந்தவங்க கம்யூனிகேஷன், படிப்பு, புக்ஸு, நோட்டு, எழுத்து, பேனா, கதை, கட்டுரை இதெல்லாம் போட்டு விற்கிறதுல, ஜோதிடம், ஜோதிட நூல் சம்பந்தப்பட்டது, புக்ஸ் எழுதுறதுல கெட்டிக்காரவங்க, எழுத்துத்துறையில கெட்டிக்காரவங்க. இவங்களும் காதல் கல்யாணம் பண்ணுவாங்க. இவங்களும் வேற கம்யூனிட்டி பொண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க. இவங்களுக்கு 23ஆம் தேதிக்கு திருமண வாழ்க்கை நல்ல பொண்ணை கிடைச்சிச்சுன்னா அவங்க வாழ்க்கையில அயராத ஒற்றைக்கு போயிடுவாங்க. 14ஆம் தேதி பிறந்தவங்க நல்ல பொண்ணா கிடைச்சாலும் ஒரு திருமணத்துல சின்ன கொஞ்சம் மனக்கசப்பு வந்துதான் அடுத்த கட்டமா வெற்றி அடைவாங்க.